விழுப்புரத்துல கார்பைட் கல் வச்சு பழுக்க வைக்கப்பட்ட 4 டன் மாம்பழங்களையும் 5 கிலோ கார்பைட் கற்களையும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செஞ்சிருக்காங்க. தமிழகத்துல மாம்பழ சீசன் தொடங்கினதை ஒட்டி பழங்களை உடனடியா பழுக்க வைக்க கார்பைட் கற்களை சிலர் பயன்படுத்திட்டு வராங்க. இதனால மனிதர்களுக்கு நரம்பு பாதிப்பு, நெஞ்சு எரிச்சல், வயிற்று பிரச்சனைகள், ரத்த புற்றுநோய் போன்றவை வர வாய்ப்பு இருக்கிறதால இதற்கு அரசு தடை விதிச்சிருந்தது. இந்த நிலையில Villupuram பகுதியில கார்பைட் கற்களை வச்சு பழுக்க வைக்கப்பட்ட 4 டன் மாம்பழங்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செஞ்சு குடோனுக்கு சீல் வச்சிருக்காங்க.
Villupuram மாவட்ட ஆட்சியர் அவர்களின் உத்தரவுப்படி இன்றைய தினம் Villupuram நகராட்சிக்கு உட்பட்ட MG road, Vandimedu, Poothamedu, Viratikuppam road ஆகிய இடங்களில் அமைந்துள்ள 7 மாம்பழ குடோன்கள் ஆய்வு செய்யப்பட்டது. இதில் ஒரு குடோனில், விராட்டிக்குப்பம் ரோடில் ஒரு குடோனில் சுமார் 4 டன் carbide கல் கொண்டு பழுக்க வைக்கப்பட்ட மாம்பழங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. 5 கிலோ carbide கல்களும் பறிமுதல் செய்யப்பட்டது. சம்பந்தப்பட்ட உரிமையாளருக்கு எச்சரிக்கை நோட்டீஸ் விடுக்கப்பட்டது. அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்பட்டது.